வணக்கம், வாங்க welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. இது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து மூணு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா ஒரு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம முந்திரி பருப்பு எடுத்திருக்கோம். மிளகு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். சோம்பு ஒரு டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கோம். பச்சரிசி வந்து ஒரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். இது வந்து இந்த மொ மசாலா தூள் வந்து மிளகாத்தூள் வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளை தான் எடுத்திருக்கேன் நான். இதுக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு சோம்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். இந்த கடல்பாசி எடுத்திருக்கேன். வேறு எந்த மசாலாவும் கிடையாது. இது வந்து நாலு முட்டையை வந்து நான் தண்ணிக்குள்ளே போட்டு அது வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம செய்யணும். ஏன்னா அது வந்து வீணாக போன முட்டையா நல்ல முட்டையான்னு செக் பண்ணிக்கணும். தண்ணிக்குள்ளே போட்டால் உள்ளாரே இருக்கணும் முட்டை. அந்த மாதிரி கழுவி நீட்டாக வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு இந்த தாளிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம இது வந்து வெங்காயம் தக்காளி வதங்க டைம் எடுக்கும். அதனால் வெங்காயம் தக்காளி வதங்கி வதங்கின பிறகு நம்ம இந்த மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அதை ஒரு வாணல் அடுப்பில் வைங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இந்த கடுகு சோம்பு இதை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்க போகிறோம். வெங்காயத்தில் கொஞ்சம் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் சீக்கிரம் வெந்துடும், வதங்கிடும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டை இப்போ போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கணும். இது வெங்காயம் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு வந்து டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டு கரம் மசாலாலாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் டேஸ்ட் பார்த்துருக்க மாட்டீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி கூட எல்லாம் நல்லா மேட்ச் ஆகும் இந்த இந்த முட்டை குழம்பு. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து பச்சை மிளகாயை போட்டுடலாம், தக்காளியை போட்டுடலாம். நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா கரையணும் அதுலேயே.
அப்புறம் குழம்பு வந்து திக்னஸாக இருக்கும். நம்ம இதில் எந்த மசாலா அரைச்சி போடலை, நல்லா பவுடர் தான் நம்ம போடுறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் திக்காக இருக்கும். தேங்காய் இல்லாமல் செய்கிறதுனால நம்ம இது வந்து நல்லா வதங்கணும். இதுக்கு இப்போ வந்து இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதுனால நான் இன்னொரு அடுப்பில் மாற்றிட்டு இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை வந்து வறுக்க போகிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். இதெல்லாம் வறுபட்டுரும். இதில் நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு பச்சரிசி எடுத்திருக்கோம். முந்திரி பருப்பு, உடச்ச முந்திரி பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கோம். இது தேவையான அளவு இதை போட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கோம். இது இந்த படபடன்னு பொரியும். இது வந்து ஆறினோடனே நம்ம வந்து பவுடர் பண்ணி ரெடியாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி குழம்பு செய்கிறப்ப இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பாத்திரத்தை இங்கே மாற்றிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம ஆறினோடனே பவுடர் பண்ணி இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா மசாலாவை நம்ம பவுடராக்கி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது காரம் அதிகம், ஏன்னா நம்ம இந்த மிளகு சேர்த்துருக்கிறதுனால அந்த ப மசாலா பவுடரில் கொஞ்சம் காரம் இருக்குது. அதனால் மிளகாத்தூள் பார்த்து போடணும். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு தான் போடுறேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இந்த மசாலா அரைச்ச பவுடரைக்கலாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம்.
போட பயமாக இருக்கு. உப்பு கம்மியாக இல்லை, ஏற்கனவே நிறையா போட்டு இப்போ இது நல்லா கொதிக்கணும், அவ்வளோதான்.
போடாத போடாத, உப்பு போடாத. நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ
ஆமாம்.
பாத்திரத்தோடய போட்டு எடுத்துடலாமா?
என்னது?
சாப்பாடு வச்சு போடணும்.
ம், சாப்பாடு வச்சு போட்டுடலாம்.
சாப்பாடு வச்சு
முட்டையில் ஊற்றி அப்படியே ஒரு
முட்டையை ஊற்றணுமா? குழம்பு சாப்பாடு தனித்தனியாக வைக்கணும்.
அதான் முட்டை அதில் இருக்கிறத எடுத்து வைப்பில்ல, அதை சொல்கிறேன்.
ஆமாம், அடுப்பை ஃபஸ்ட்டு இப்போ இந்த நைட்டு எடுத்து விட்டுறலாம்.
நான் தான் அவர் அழைச்சிட்டு வரேன்னு சொன்னேன். மெக்கானிக் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்தால் நீட்டாக பார்த்து கொடுத்துட்டு வர்றாரு. இல்லைன்னா தூக்கி போட்டு வேறு அடுப்பு வாங்கினாலும் வாங்கிக்கிங்க. அடுப்பு மட்டும் நமக்கு செட் ஆகவே மாட்டேங்குது.
ம்,
என்ன மாதிரி அடுப்பு வாங்கினாலும் நமக்கு பிரச்சனை பண்ணுது.
உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். குழம்பு நல்லா இருக்குது.
ம், நல்லாயிருக்கும். மசாலா வித்தியாசமான மசாலா எல்லாத்துக்கும். உடச்சி ஊற்றலாமா?
இருங்க, மசாலா கொதிக்கணும்ல.
இல்லை இல்லை கேட்டேன். வாசம் வந்துருச்சு பாரு, பிளெண்ட் ஆகிருக்கா பாரு.
உப்பு கம்மியாக,
கொஞ்சம் போட்டுக்க, ரொம்ப போடாத, பார்த்து பார்த்துட்டு போடு. கொஞ்சம் போட்டுட்டு பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு போட்டுட்டு போடு. ஆ போதும் போதும், போடாத போடாத. கல் உப்புல.
காரெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஆ
இது கொதிக்கணும். கொதிச்சாதான் தக்காளி எல்லாம் இதாகும்.
அதுக்காக தான் அந்த கிளறும் போதே நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டோம்னா அங்கேயே அந்த வேலையை முடிச்சுக்கும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணோன்னா, அந்த பொட்டேட்டோ ஸ்மாஷ் பண்ணி ஸ்மாஷர் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு அழுத்து அழுத்திடணும் எல்லாத்தையும் ஃபுல்லாக. வெங்காயத்தை தக்காளி பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு அழுத்து அழுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் மசிஞ்சிரும்.
மசிச்சு விட்றணும்.
அப்புறமா போட்டோன்னு வச்சுக்கோங்க, குழம்புல எந்த பொருளும் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாம் குழம்பா மாறிடும்.
இதே நான் அரைச்சி போட்டலான்னு பார்த்தேன்.
எதை? இல்லை இல்லை இல்லை, இதுதான் கரெக்டு.
பாப்பா தான் வேணான்னு.
இல்லை இல்லை, இதுதான் கரெக்டு. அரைச்சி போடக்கூடாது. வேணா ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றலாமா?
கொஞ்சோண்டு ஊற்றிக்கமா தண்ணியை, நானே சொல்லணும்னு நினச்சேன்.
குட்டி வேலை அமைதியாக இருக்கே.
இல்லை இல்லை இல்லை, தண்ணி நான் ஊற்றணுன்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து.
போதுமா?
ஆ போதும், மீதி வைக்க வேணாம், நைட்டெல்லாம் ஓடாது. பாப்பா மட்டும் தானே சாப்பிடுவாங்க.
பாப்பா வேணா நீங்கள்
நான் சாப்பிடுவேன் அவ்வளோவா, நல்லா நிறைய சாப்பிட மாட்டேன்ல.
நல்லா இருக்கானா குழம்பு வித்தியாசமாக இருக்கும்.
ம்,
தலை தலைன்னு கொதிக்க மாட்டேங்குது ரொம்ப.
அதான் கொதிக்குது தலை தலைன்னு. உடச்சி ஊற்றலாமா? இன்னும் கொதிக்கணுமா? கொதிக்கட்டும் கொதிக்கட்டும். சொல்லு, தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லும் போது சொல்கிறேன். சொல்லிட்டு தான் முட்டையை உடச்சி ஊற்றணும். ஒரு தோசை திருப்பி எடுத்துக்க, அதால் உடச்சி ஊற்று.
ஓடு உள்ளே விழாமல் பார்த்துக்க, ஏன்னா கேமரா ரன்னிங்கில் இருக்குது. சொல்லிடுறேன் அது.
தனியாக உடச்சி ஊற்றவா?
இல்லை இல்லை வேணாம், அதிலே ஊற்று, பட் பார்த்துக்க.
ஒன்று ஒன்று உடச்சி உடச்சி வச்சுக்கிட்டு
இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம், உடச்சி அதில் நேரடியாக ஊற்று. ரெ சொல்லட்டுமா?
சரி இருங்க இருங்க இருங்க. ஆ,
Ready, one two three.
இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு நல்லா தள தளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அப்படியே அப்படியே உடச்சி அதே இடத்துல ஊற்றணும், கலக்கக்கூடாது. அது அப்படியே வெந்துடும். குண்டு குண்டாக இருக்கும். ஒரு ஒரு முட்டை தனித்தனியாக இருக்கணும். இதுக்கு நான் வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்க மெம்பர்ஸை வச்சு நீங்கள் கணக்கு பண்ணி ஊற்றிக்கோங்க. அதை கலக்கக்கூடாது, அப்படியே கொதிக்கணும், வேகணும். வேகணும், வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணும். கலக்கக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இப்போ சுவையான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, வணக்கம்.